யாராவது பண்ணுவாங்க. நிலைக்கு ஏதாவது. வேடிக்கை என்னன்னா, நாய்க்கு போகிற போது எல்லா பொருளையும் கோழி நாய்க்கு கோழி தாங்க வரும். பிடிச்ச 10 கோழி.
சொல்லு சித்தி, சொல்லு. ஒன்றும் இல்லை, வை வை. அவங்கள்ட்ட போய் அனுப்பி வை. ஒன்றும் இல்லை. ஆ சரி. ஹலோ, நீ வாயா வாயா.
ஒரு எஸ்ஐ வீட்லயே இந்த கதினா
ஐயா ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க.
எவன் தான் பண்ணுனான்னு தெரியல.
உனக்கு முன்னாடியே வந்துட்டாப்லையா?
எனக்கு முன்னாடி எப்படி தெரியும்?
இந்தாம சொல்லியிருப்பான்.
யார் பாலக்கூரா?
ஆ, கணேசமூர்த்தி சொல்லியிருப்பான். ஃபுல்லாக எடு வரேன். நான் நம்மளுக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆ.
இல்லை தம்பி.
இந்த வரேன்.
அந்த காசெல்லாம் எடுத்துட்டாங்களா? காப்பி எடுத்துட்டாங்களா?
இல்ல, அவங்களுக்குலாம் ஒரு மூளை தானே. அதுக்கு பின்னாடி எல்லாம் ஒரு
எவ்வளோமா காணாம போயிருக்கு?
அது பையன் 10 பவுன் என்கிட்ட கொடுத்து வச்சிருந்தாங்க.
சரி. மையப்பா ஓய்வு பெற்ற போலீஸ்காரர்.
எஸ்ஐ.
ஆமாம், எங்கே வேலை பார்த்தார் கடைசியா?
கடைசி ஆறாங்கல் எஸ்ஐ சார் தான்.
சரி, உங்கள் பேர் என்ன?
என் பேர் சுசீலா.
சுசீலா. உங்கள் பையன் பேர்?
மோகன்ராஜ், மதன்ராஜ்.
போட்டுருக்கேன். அது அப்படியே காய் பண்ணி போட்டு அடிங்க. இந்த டவுசர் தம்பி.
டாக்கா அது வரட்டும்.
இல்லை வேணும்
சூர்யா, சூர்யா, சூர்யா.
போடு டக்குன்னு.
கூ கூ சூ.
இல்லைப்பா, வேங்க வயல் என்ன அடிச்சிருக்காங்க?
வேங்க வேலை இன்னைக்கு என்ன?
அப்பா பேட்ச்.